அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Akila. இது கதை கேட்கும் நேரம். சோம்பேறித்தனம் என்பது நிறைய நபருக்கு இருக்குது. அது ரொம்ப ரொம்ப மோசமான குணத்தில் ஒன்று. அது ஒரு காலை நேரம், பனி மூட்டமாய் இருந்தது. ஒரு கொக்கும் ஒரு குருவியும் ரெண்டுமே பேசிக்கிட்டு இருந்தது. கொக்கு சொன்னது, நான் இன்னைக்கு குளத்துக்கு போக மாட்டேன், மீன்கள் என்னை தேடி வரும் அப்படின்னு சொன்னது. குருவி சொன்னது, நான் இன்னைக்கு எந்த தோப்புக்கும் பறந்து போக மாட்டேன், பழங்கள் எல்லாம் என்னை தேடி வரும் அப்படின்னு சொன்னது. ரெண்டு பேருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. நேரம்தான் போனதை தவிர மீனும் வரவில்லை, பழமும் வரவில்லை. கொக்குக்கும் குருவிக்கும் பசிக்க ஆரம்பித்தது. பசி தாங்க முடியலை. அப்போ கொக்கு குளத்தை நோக்கி போனது, குருவியும் தோப்பை நோக்கி பறந்து போனது. அப்போது மரத்தில் ஒரு அணில் பழத்தை குறித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அப்போதான் குருவிக்கு புரிஞ்சது, நாம தான் பழத்தை தேடி போகணும், பழம் நம்மை தேடி வராது அப்படின்னு. உழைத்தால் மட்டும்தான் உணவு வரும் அப்படின்னு புரிஞ்சது. இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த பறவைகள் போலவே சோம்பேறி மனிதர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறாங்க. எதுவுமே நம்மை தேடி வராது, நாம தான் நமக்கு தேவைன்னா தேடி போகணும். சோம்பேறித்தனத்தால் எதுவுமே கிடைக்காது. இனி ஒரு நல்ல கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.